பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா. எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய். இது போதும் எனக்கு வேறு வரங்கள் 100 வேண்டுமா? இறைவா இதுதான் நிறைவா? உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. அகம் நீ ஜகம் நீ அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒலி நீ, களிரின் துதிக்கை கனமும் நீ. 1000 கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு. 11 வருஷம் ஆச்சு. ஏன் அப்பா வீட்டை விட்டு ஓடி போனார்? ஓடி போன ஒரு அப்பாவை நம்பி ஏன் அம்மா இத்தனை குழந்தைகளை பெற்றுக்கிட்டாங்க? நான் அவங்கள நல்லா தான் பார்த்துக்கிறேன். ஆனால் சில நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பயமாக இருக்கு. எனக்கு ஒரு அண்ணாவோ அக்காவோ இருந்திருந்தா ஏன் எனக்கு 3 தங்கச்சி? ஏன் தெய்வா படிக்கல? ஏன் எந்த பொண்ணுக்கும் என்ன பிடிக்கல? இந்த மாதிரி ஏன் ஏன்னு அவ்வளோ கேள்வி இருக்கு. ஆனால் யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரில. உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையானு இருக்கும்ல உனக்கு. ஆனால் நான் சாதாரண மனுஷன். எனக்கு என் குடும்பம், அம்மா, தாத்தா, என் தங்கச்சிங்க தான் என் உலகம். அவங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம்.
அவங்க நல்லா இருக்கணும்னா மொட்டை அடிக்கணும்னா ஒருத்தன் மொட்டை அடிச்சுக்கிட்டேன், அழகு குத்திக்கிட்டேன், தீ மிதிச்சாச்சு. அந்த கோயிலுக்கு போ, அந்த பரிகாரம் பண்ணு, இந்த கோயிலுக்கு போ, இந்த பரிகாரம் பண்ணுனா எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். இனிமே என்ன பண்றதுன்னு தெரில. திடீர்னு பார்த்தா பார்க்குற இடத்துல நீ தெரியற. என்கிட்ட ஏதோ சொல்ல வரேன்ற மாதிரி தோணுச்சு. அந்த பாட்டி சொன்னாங்க குலதெய்வம் கோவமா இருக்கும்னு. உனக்கு கோவம் வர அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணோன்னு தெரில. ஆனால் நானும் என் குடும்பமும் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோன்னா எங்களை மன்னிச்சிடு. ஏதாவது ஹெல்ப் பண்ணு ப்ளீஸ். வேற யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரில. நீ தானே குலதெய்வம், ப்ளீஸ்.
அம்மா, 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 ஏ தேவா, பயமா இருக்க.